அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகிழன். இன்று நான் பேச விரும்புவது tamil உலகின் பெருமை மிகு மகானான திருவிக அவர்கள் குறித்து. அவரது முழு பெயர் திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்த திருவிக அவர்கள் சிறந்த சமூக சிந்தனையாளர், எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரர், tamil ஆர்வலர் ஆவார். தமிழை எளிமையாகவும் இனிமையாகவும் மக்களிடம் கொண்டு சென்றவர் இவர். அவர் கூறிய புகழ்பெற்ற வாக்கியம், tamil பேசுவதே ஒரு தேசபக்தி. சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தியின் சிந்தனைகளால் பாதிக்கப்பட்டு அச்சமின்றி பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்தார். மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தேசபக்தன் என்ற இதழை நடத்தினார். அவர் கூறிய இன்னொரு சிறந்த மேற்கோள், காலம் இது நல்ல காலம், முயன்றால் முடிவெய்தலாம். இந்த வார்த்தைகள் எண்ணற்ற இளைஞர்களை எல் எழுப்பியவை. அவர் எப்போதும் மனித சமத்துவத்தையும் சாதி ஒழிப்பையும் வலியுறுத்தினார். சாதி அழிந்தால்தான் தேசம் உயரும். மக்கள் வாழ்வோடு கலந்த பேசும் பாணியால் அவரை தமிழின் புதுமொழி நடைப்பித்தன் என்று புகழ்ந்தனர். திருவிக அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் தமிழுக்கும் சமூக நீதி, சுதந்திரம் போராடியவர். அவரது வார்த்தைகள் நமக்கு சுடரொளி. மக்களை எழுப்புவது எழுத்தின் கடமை. திருவிக அவர்கள் காட்டிய பாதை tamil நேசம், சமத்துவம், தன்னம்பிக்கை இவையெல்லாம் இன்றும் நாளையும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. நன்றி.